Welcome to MediaShines. இன்றைக்கி நம்ம நிலாவை பற்றி சில ரகசியங்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலா வந்து தன்னிச்சையாக சூரியனை போல் ஒளி கொடுக்கறது கிடையாது. நிலா வந்து வெளிச்சம் கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து சூரிய ஒளி அதன் மேலே விழுகிறனால ஏற்படுற அந்த எதிரொலி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கும் பூமிக்கும் இடையில தூரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3,84,000 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நிலாவில் எந்த உயிரினமும் இருந்ததாகவும் இன்ன வரைக்கும் இருக்கிறதாகவும் எந்த தடயமும் இல்லை. நிலாவில் உள்ள மிகப்பெரிய பள்ளம் வந்து அமெரிக்க வானியலாரோட பெயரால் ஐட்கன் அப்படின்னு அழைக்கப்படுது. நிலாவில் தண்ணீர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் இருக்குது அப்படின்னு சயின்டிஃபிக் ரிசர்ச் படி சொல்கிறாங்க. வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இல்லாதனால சூரியன் இருக்கும்போது வானம் வந்து முழுமையாக கருப்பு நிறத்தில் இருக்கு. மண்டலம் இல்லாதனால பகல் வந்து உடனடியாக இரவாக மாறுது. ஸ்கூலில் நம்ம படித்தது போல் நிலா வந்து பூமியை சுற்றி வர்றது கிடையாது. பூமியும் நிலாவும் ஒரே இடத்த தான் சுற்றி வராங்க. இது பேர் பாரி சென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமிக்கு வெளியே இது வரைக்கும் மனுஷங்க இறங்கிய ஒரே விண்வெளி அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நிலா மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மீடியா ஷைன்ஸை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.